கோவை சின்னியம்பாளையத்தில் உள்ள பிருந்தாவன் அரங்கில் தமிழ்நாடு யுபிவிசி ஜன்னல் கதவு தயாரிப்பு உரிமையாளர் சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா நடந்தது. நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் அமிர்தானந்த் தலைமை வகித்தார். செயலாளர் சரவணன் வரவேற்றார். நிகழ்வில் சிம்டான் நிறுவன மேலாண்மை இயக்குநர் சம்பத்குமார், முன்னாள் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மங்களேஸ்வரன் வாழ்த்துரை வழங்கினார்கள். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து சங்கத்தின் தலைவர் அமிர்தானந்த், செயலாளர் சரவணன், துணைத் தலைவர் வெங்கடேஷ் உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசுகையில், யுபிவிசியால் மரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. புதிய கட்டிடங்களுக்கு பொலிவான தோற்றங்கள் ஏற்படுகின்றன. மழை, வெப்பத்தை தாங்குகின்றன. பெயிண்ட் செலவுகள் மிச்சமாகின்றன. மரப்பொருட்களை விட 30% செலவை மிச்சப்படுத்த முடியும். இந்த யுபிவிசி பொருட்கள் இந்தியாவில் உற்பத்தியாகின்றன. சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படுகின்றன. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் யுபிவிசி கதவு, ஜன்னல் தயாரிக்க உதவும் பொருட்களின் தரம் குறைவாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. சம தரத்தில் இருந்தாலும் இந்த பொருட்களை இறக்குமதி செய்வதால் நாட்டின் அந்நிய செலவாணி வீணாகிறது. உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குவதால் இந்தியாவில் யுபிவிசி தொழிற்சாலைகள் வளர்ச்சி பெற வாய்ப்புகள் உள்ளன. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே சம தரத்தில் இருந்தாலும் சீனாவின் யுபிவிசி பொருட்களை தவிர்க்க வேண்டும் என தமிழ்நாடு யுபிவிசி ஜன்னல் கதவு தயாரிப்பாளர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. யுபிவிசி பொருட்கள் மீதான வரியையும் சேவை மீதான வரிகளையும் குறைக்க அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாடு யுபிவிசி ஜன்னல் கதவு தயாரிப்பு உரிமையாளர்கள் சங்கம் மரங்களை காப்பதோடு மட்டுமின்றி மரங்களை வளர்க்கவும் ஊக்கப்படுத்தி வருகின்றது. மரங்களை வளர்க்க இலவச மரக்கன்றுகளை வழங்க திட்டமிட்டுள்ளோம். சுற்றுச்சூழல் அக்கறையோடு இதை செயல்படுத்த உள்ளோம் என அவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஒளிரும் ஈரோடு அமைப்பின் தலைவர் மற்றும் அக்னி ஸ்டீல் கம்பி நிறுவன பங்குதாரர் சின்னசாமி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இறுதியில் பொருளாளர் புகழேந்தி நன்றி தெரிவித்தார். நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் விருது சாரா எல்ஜி நிறுவனத்தின் பணியாளர்கள், நிறுவன தலைவர் கணேஷ் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நிகழ்வில் 15க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மண்டப வளாகத்தில் தங்களது நிறுவன பொருட்களை காட்சிக்கு வைத்திருந்தனர். தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட சங்கம் தொடர்பான நிர்வாகிகள் அவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதிய உணவு இடைவேளைக்கு பின் விஜய் டிவி புகழ் ரெஹானா, ஆனந்த் ஸ்ரீனிவாசன், முல்லை கோதண்டம் ஆகியோர் இன்னிசை மற்றும் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முதலாம் ஆண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பாக சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் அமிர்தானந்த், சரவணன், புகழேந்தி, வெங்கடேஷ், சசிகுமார், வசந்தகுமார் மற்றும் மாநில நிர்வாக உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அதனால தாராளமாக பண்ணலாம். எங்க இதில் முக்கியமான விஷயம் மர அழிவு தடுக்கிறது போக, இப்போ வந்து மழை இல்லாத நேரம், அடுத்து வந்து இன்னும் நிறைய வந்து பாதிப்பு ஏற்படும், மரம் மரவின்றாங்க.
நாங்களே இந்த தடவை வந்து வந்த எல்லா மெம்பருக்கும் மர கன்றுகள் நிறைய கொடுத்துருக்கோம். இந்த வருஷமே நாங்க கொடுக்குற ஒரு 1500 மரத்துல வெறும் 200 மரம் பொழைச்சா கூட நாங்க பெரிய பிரயோஜனமா இருக்கும்னால எங்க சங்கத்து சார்பா வந்த எல்லாத்துக்கும் மரம் கொடுத்துருக்கோம், மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா அதை வளர்த்து பெரிய அளவுல நாட்டுக்கு நன்மை கொடுக்கும் நம்புறோம். எங்க இதுல வந்து மரத்துல கரையா அரிக்கும், கரையா அரிக்காது. எங்க யூபிஎஸ்ல கரையா அரிக்காது. அதே மாதிரி பெண்ட் ஆகும். வெயில் நேரம் மழை நேரம் பெண்ட் ஆகுது இல்லையா, யூபிஎஸ்ல வந்து அந்த மாதிரி பெண்டெல்லாம் ஆகாது. என்ன வெயில் அடிச்சாலும் பெண்ட் ஆகாது. தண்ணிக்குள்ள கொதிக்கிற தண்ணிக்குள்ள போட்டு நீங்க எடுத்தா எப்படி நீங்க போட்டீங்க அதே மாதிரி திரும்ப வரும். தண்ணி ஃபுல்லா வத்தினா கூட அப்படியே இருக்கும் பர்ஃபெக்ட். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கலரும் சேஞ்ச் ஆகாது.
மரத்துக்கு இதுக்கு எவ்வளவு விலை வித்தியாசம் இருக்கு?
மரத்துக்கு பாலிஷ் பண்ணியோ கலர் எடுத்தோ பண்றதோட எங்க இது 20% 30% கம்மியா வரும். கம்மியா வரும்.
கட்டுமானம் வந்து.
குவாலிட்டி இன்னும் ஹைலே பார்க்கவே வந்து ரொம்ப குவாலிட்டியானதா தெரியும். மரத்தோட குவாலிட்டியா தெரியும் கண்டிப்பா. அது.